குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக பார்த்துடலாம். இந்த மாதத்தில் உங்களுடைய வருமானம் எப்படி இருக்க போகுது, கணவன் மனைவி உறவு நிலை எப்படி இருக்க போகுது, சண்டை சச்சரவுகள் ஏதாவது இருக்கா, இருந்தால் அது சரியாகுமா, பிரிவினைகளிலிருந்து ஒன்று சேர முடியுமா, இல்லை மீண்டும் மீண்டும் பிரிவினை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுதா, நல்லா இருக்கக்கூடிய குடும்பத்தில் பிரச்சனைகள் பிரிவினைகள் வருதா, படிப்பு எப்படி இருக்க போகுது, வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்க போகுது, வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகள் சரியாயிடுமா, சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்கள் சுயதொழிலில் நல்ல முன்னேற்றம் அடைய முடியுமா, ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகுமா, உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையுமா, கடன் நோய் எதிர்ப்பு வழக்குகள் எல்லாமே சரியாகுமா, குழந்தை பேர் இந்த மாதமாவது கிடைக்குமா, காதல் அமைப்புகள் இருந்து வந்த நன்மைகளும் தீமைகளும் என்ன, எப்படியெல்லாம் இருக்கலாம், எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு எல்லா விதமான விவரங்களையும் டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்க்கலாம். இதெல்லாம் எப்படி சொல்கிறோன்னு கேட்டுட்டிங்கன்னா, இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளை வச்சுட்டு தான் சொல்கிறோம். அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி புதன் உங்களுடைய ராசி 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. 24ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறார். அக்டோபர் 24 வரைக்கும் புதன் 10ஆம் இடத்துல இருக்குது. அதன் பின்பு 11ஆம் இடத்துக்கு பயிற்சி. அதுவும் நல்ல ஒரு அமைப்பு தான். புதனுடைய நகர்வு ரொம்ப சாதகமாக இருக்குது. அக்டோபர் 9ஆம் தேதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி. இதுவும் ஒரு அமைப்பு, நல்ல அமைப்பு தான். ஏன்னா 5 கூடியவர் 9ஆம் இடத்துல, 10 கூடியவர் 9ஆம் இடத்துல தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுது. இங்கே சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகத்தில் ரெண்டு பேரும் பரிவர்த்தனை ஆகிறதுனால நீச்ச பங்க ராஜயோக அமைப்பில் சுக்கிரன் இருக்கார். அக்டோபர் 17ஆம் தேதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 10ஆம் இடத்துல அவர் நீச்சம் இருந்தாலும் திக்பலம் அடையுது. சூரியன் 10ஆம் இடத்துல இருக்கும்போது திக்பலம், அட்டமாதிபதி அப்படிங்கிற ஒரு பாதிப்பை தாண்டி சூரியன் நல்ல நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படின்னா அது 10ஆம் இடம் தான். அக்டோபர் 18 உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 7ஆம் இடத்துக்கு பயிற்சி. குருவினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்குது. இந்த குரு அதிசார பயிற்சியினால் என்னென்ன நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறது தனியாக ஒரு வீடியோ பதிவாக கொடுத்துருக்கேன், அதை பார்த்து பயன்படுத்திக்கிடலாம். அக்டோபர் 27ஆம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஃபஸ்ட்டு செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கிறதே யோகம் தானுங்க. ஸோ இந்த மாதம் உங்களை அடிச்சுக்கிறது யாரும் இல்லை. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது தான் இப்போ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது?
இந்த மாத துவக்கத்திலேயே 7ஆம் அதிபதியான சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். இப்போ 7ஆம் அதிபதி 12ல இருந்துன்னா வாழ்க்கை துணைக்கு மருத்துவ செலவுகளை கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுது. வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு செலவுகள் வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்புகளையும் சொல்லுது. ப்ளஸ் மைனஸ் எதுவாக இருந்தாலும் அவங்க துணை கஷ்டப்படுறாங்க, உடல் ரீதியாக மன ரீதியாக கஷ்டப்படுறாங்கன்னா ஆறுதலாக இருப்பீங்க. அதுதான் ஒரு பாசிட்டிவான விஷயம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த மாத துவக்கத்தில் சனியினுடைய பார்வை, அதாவது உங்களுடைய ராசி அதிபதியினுடைய பார்வை 7ஆம் அதிபதிக்கு இருக்குது. அப்போது நல்லவனோ கெட்டவனோ, நல்லவளோ கெட்டவளோ, கல்யாணம் பண்ணியாச்சு, வாழ்ந்துட்டு இருக்கோம், கஷ்டப்படுறாங்க கண்ணு முன்னாடி. நல்லா இருக்கும்போது அவங்க சம்பாரிச்சதெல்லாம் அனுபவிச்சோம், இப்போ கஷ்டப்படுறாங்க, நம்ம கூட இருந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு மனிதாபிமானம் உங்கள்கிட்ட இயல்பாகவே மகர ராசி ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னா பார்த்துட்டு இருக்காது. அச்சோ பாவம் அப்படின்னு போய் ஹெல்ப் பண்ண தான் போகுமே தவிர அவங்கள புறந்தள்ளாது. அது எப்பேற்பட்ட அயோக்கியனாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு மனநிலைமை இல்லாத ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, நல்ல குணம் இல்லாத பெண்ணாக இருந்தாலும் சரி, ஹெல்ப் பண்ண தான் பார்க்கும். ஆனால் தன்னுடைய துணை அப்படிங்கும்போது விட்டுருமா மகரம்? விடாது, பார்த்துக்குவீங்க. ஆனால் அதையெல்லாம் அவங்க ஏற்றுக்கிட்டு மறுபடியும் உங்ககிட்ட மறுபடியும் சகஜமாக பேசி பழகிறதுக்கு உண்டான சூழல்கள் இருக்குதான்னு கேட்டால் இல்லை. இருந்தாலும் நம்ம அதை சாக்ரிஃபைஸ் பண்ணுவோம். அதுதான் மகரத்துக்கு உண்டான ஸ்பெஷாலிட்டியே. தாயுள்ளம் அப்படிங்கிறது மகரத்துக்கிட்டையும் இருக்குது, கடகத்துக்கிட்ட மட்டும் இல்லை மகரத்துக்கிட்டையும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் கடகம் அப்படிங்கிறது மன்னிச்சிடும், மகரம் மன்னிக்காது. தப்பு பண்ணினியா பனிஷ்மெண்ட்டை கொடுத்துட்டு தான் அந்த பாசத்தை காட்டும். ஸோ கணவன் மனைவி உறவு இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை தான் இருக்க போது நீங்கள் உங்களுடைய துணையை நல்லபடியாகவே பார்த்துக்குவீங்க அப்படிங்கிறது சொல்லுது. அதே நேரத்தில் 18ஆம் தேதிக்கு மேலே குருவினுடைய நகர்வு 7ஆம் இடத்துக்கு இருக்குது. 12ஆம் அதிபதி 7ல், 3ஆம் அதிபதி 7ல். இப்போ கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே மூன்றாவது நபரினுடைய தலையிடுதல் இல்லாமல் பார்த்து கொள்வது மிக மிக சிறப்பு. அது வயது முதிர்ந்த நபர்களா, ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களா, தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களா இருக்கக்கூடிய அமைப்பு இருந்ததுன்னா அவங்ககிட்ட தான் ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சொல்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, வேலை அமைப்புகள் எப்படி இருக்குது? இது வரைக்கும் 6ஆம் இடத்துல குரு இருந்து வேலையில் நிறைய அலைச்சல். என்னதான் ஜென்மச்சனி முடிஞ்சாலும் ஏழரை சனி முடிஞ்சாலும் வேலையில் இன்னும் திருப்தியான மாதிரியான ஒரு சூழ்நிலை இல்லையே அப்படின்னு சொல்லி மகரம் நிறைய மகரம் புலம்பி கிடக்குது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருந்து இந்த மாதம் நீங்கள் வெளியே வர போகிறீங்க. வேலையிலிருந்து வந்த டென்ஷன், ப்ரெஷர், அலைச்சல், ஒர்க்லோடு, ஏன்னா மேலதிகாரிகள் நம்ம தலை மேலே ஏறி உட்காந்து நம்மளை ஆட்டி படைக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த மாதத்தோடு உங்களுக்கு நிவர்த்தி ஆகுது. 18ஆம் தேதிக்கு மேலே ரொம்ப ஃப்ரீயாக இருக்க போகிறீங்க வேலை சம்மந்தமான விஷயங்களில்.
நிறைய நண்பர்கள் இந்த காலகட்டம் வேலையில் விட்டுட்டு சிவனேன்னு சுயதொழில் பண்ணி பொழைச்சிக்கலாம்ப்பா, 10 ரூபா வருமானம் வந்தாலும் நம்மளோட சொந்த தொழிலாக இருக்கணும், இவனுக்கிட்ட மல்லு கட்ட முடியாது அப்படின்ற அளவுக்கெல்லாம் யோசிச்சிருப்பீங்க. ஸோ அதையெல்லாம் சேக்ரிஃபைஸ் பண்ணுற அளவுக்கு இந்த 18ஆம் தேதி அந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லணும். சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அட்டமாதிபதியான சூரியன் 10ஆம் தேதி, அதாவது 18ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. தொழில் ஸ்தானத்தில் சூரியன் நீச்சம். ஈவன் அவர் அட்டாமாதிபதியாக இருந்தாலும் 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலம் அடையுது. அப்போ அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் யார் இருந்தாலும் சரி கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு ஆதிக்கம் மிகுந்த மனநிலைமை இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டாகும். எதுனாலும் பார்த்துக்கலாம், எதுனாலும் நம்ம கைக்குள்ளே தான் இருக்குது, எதுனாலும் நம்மளை அசைச்சிக்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலுக்குள்ளே தான் நீங்கள் இருக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை சொல்லுது. தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணிட முடியாது அந்த மாதத்தில், அவ்வளோதான். ஏன்னா புதனுமே 9ஆம் அதிபதி 10க்கு வந்துடுறாரு. 9 10 தர்ம கர்மாதிபதி யோகம், சாரி பரிவர்த்தனையில் நீச்சபங்க ராஜயோக அமைப்புகளும் இருக்குது, தர்ம கர்மாதிபதி யோகமும் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களை யாரும் அடைச்சிக்க முடியாது. உங்களுடைய செல்வாக்கை ரொம்ப சரியாக எங்கே பயன்படுத்தணும், எங்கே விடணும், எங்கே பிடிக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு செல்வாக்கை சரியாக பயன்படுத்தி நினைத்ததை நினைச்ச மாதிரி செய்து முடிச்சுக்குவீங்க. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு தொழில் ரீதியாக, அது சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நிறைய யோகங்களை தர காத்திருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லிடலாம். சரி, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு அதை ஆல்ரெடி சொல்லிட்டோம், 18ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் சாஃப்டாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு. கடன் கேட்ட இடத்துல கிடைக்குமா சார் அப்படின்னா 24ஆம் தேதி வரைக்கும் அது உங்களுக்கான சாதகமான ஒரு சூழ்நிலை தான். அதுக்கப்புறம் 6 கூடியர் வந்து 11ஆம் இடத்துக்கு தான் போகிறார், அப்பவும் பிரச்சனை இல்லை. 6 10 தொடர்பு இருக்கும்போது கடன் கேட்டிங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு கடன் கேட்குறதோ, எஜுகேஷன் லோனோ, பர்சனல் லோனோ, what ever it is, எதுவாக இருந்தாலும் கடன் அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கடன் நிவர்த்தி பண்ண முடியுமான்னு கேட்டால், கடன் நிவர்த்திக்கு இது சான்சஸான ஒரு சூழ்நிலையான்னு கேட்டால் கண்டிப்பாக சான்ஸ் குறைவு தான் கடன் நிவர்த்திக்கு. அதாவது மாதம் மாதம் டியூ கட்ட வேண்டியது கட்டுவீங்க, மீறி போனால் அதுலேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பணம் பே பண்ண முடியுமே தவிர ஒரு பகுதிக்கு பகுதி அமௌண்ட்டோ ஒரு 30% கம்ப்ளீட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி மனநிலைமையிலேருந்து உங்களை வெளியே கொண்டு வந்துக்குங்க. கடன் அந்த அளவுக்கு அடையிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும். புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் பிடிக்கணுங்கிறதுக்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதுக்கான முயற்சிகளும் எடுப்பீங்க, அது சக்ஸஸ்ஃபுல்லாகவும் நடக்கும். உடல் ஆரோக்கியம் கட்டாயமாக உடல் ஆரோக்கியம் கவனம் வேண்டும். உடல் சூடு, இரத்த கொதிப்பு, பிளட் ப்ரெஷர் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை நம்ம தான் சரி செய்துக்கணும். ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடாது, ப்ரெஷரைஸ்டாக ஆகக்கூடாது, காமன் கம்போஸ்டாக செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. ஆனால் அதிகமாக கோவப்பட்டுக்குவோம், ஏன் எதுக்குன்னே தெரியாது கோவப்பட்டுக்குவோம். நம்ம வாயிலேருந்து வர்ற வார்த்தைகளே அப்படி தான் இருக்கும். ரொம்ப ஆக்ரோஷமாக ஸ்ட்ராங்காக பேசுகிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கே தெரியும் அது. இருந்தாலும் நம்ம அதை வந்து என்ன சொல்கிறதுனா அதை டாலரேட் பண்ணிக்க மாட்டோம். எகைன் அதே மாதிரி தான் நடந்துக்குவோம். ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதுமானது.
ரத்தம் சம்பந்தமான தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னா உடம்புலேருந்து கொஞ்சமாவது ரத்தம் வெளியே போகிற மாதிரியான ஒரு அமைப்பு, ஒரு பிளட் டெஸ்ட் எடுப்பீங்க, இல்லை சின்னதாக கையில் கத்திப்பட்டு கட்டாகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சின்ன விஷயங்கள் நடக்க காத்திருக்கு. அவசரம் வேண்டாம் எந்த விஷயத்துலையும். சார் சிம்பிளாக சொன்னால் மகர ராசிக்கு இந்த மாதம் எல்லாமே சூப்பராக நல்லா இருக்குது சார், எல்லா கிரகங்களும் நல்லா இருக்குது. ஆனால் அவசரப்பட்டு எல்லாத்தையும் கெடுத்துக்குவீங்க அப்படிங்கிறது தான் ஒன்லைனாக சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. சரி, குழந்தை பேர் இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? 5ஆம் அதிபதி நீச்சபங்க ராஜயோகம் அமைப்புகள் இருக்கிறதுனால ஒன்றுக்கு பல முறை முயற்சித்து குழந்தை பேரை அடைந்து கொள்ளக்கூடியதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஆனால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. பெண் குழந்தைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. காதல் அமைப்புகள் நல்லபடியாக இருக்கா? காதல் அமைப்புகளில் உங்களுடைய விருப்பங்களை ரொம்ப ஜென்யூனாக மறைமுகமாக தெரிவிக்கணும். ஓப்பனப்பாக பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்ல. ப்ரொப்போஸ் பண்ணுறது மறைமுகமாக இலைமறை காயமுறையாக சொல்ல வேண்டிய ஒரு அமைப்பாக காட்டுது. காதல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தான், சரிங்களா? காதலனுக்கு காதலிக்காக நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணுவீங்க, அவங்களுக்காக நிறைய கிஃப்டெல்லாம் கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ அதெல்லாமே ஒரு நல்ல நிலையில தான் இருக்குது, அதில் எந்த தொந்தரவுகளும் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஸோ நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டோம், சின்ன சின்ன நெகட்டிவும் பார்த்துருக்கோம். அப்போ நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டால் கட்டாயமாக உண்டு. அருகில் இருக்கக்கூடிய பைரவர் கோவிலுக்கு செல்லுங்கள். பைரவருக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாக மாறும். மேலும் மகர ராசி என்பவர்களுக்கு அனைத்துமே நன்மையாக நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.